சென்னை கிண்டி மடுவின்கரை மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் சென்னை எவர்கிரீன் அரிமா சங்கம் மற்றும் கிரீன் எர்த் ரெசர்ச் ஃபவுண்டேஷன் இணைந்து சென்னை மாநகராட்சியின் 172வது வார்டு தூய்மை பணியாளர்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக 13வது மண்டல குழு தலைவர் இரா துரைராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் அரிமா ஸ்டீல் டி கர்ணா, தரமணி கண்ணன், நேருநகர் சதீஷ்குமார், அரிமா ஜே பிரடிவால், அரிமா சுரேஷ்குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் தினகரன், அரிமா சங்க தலைவர் இளங்கோவன், செயலாளர் வேலவன், சுப்பிரமணியன், அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
பண்ணி அதை அவர் போட்டிருக்காரு. இன்னைக்கு மசூதி காலனி ஒரு அற்புதமான இடமா மாறி இன்னைக்கு எல்லாம் பொருளாதார மதிப்பெல்லாம் அங்க இருக்கிறவங்களுக்கு கூடி போச்சு. அதுக்கு பொருளாதார மதிப்பு கூட்டினவருக்கு காரணமே அவர் தான். அதனால எல்லாரும் சேர்ந்து இந்த வார்டு வேண்டிய அவசியமோ அல்லது வேறு எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு, பணி பண்ணியிருக்காரு. என்னுடைய பிரதிநிதியாக இருக்கிறார் என்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம், பாராட்ட தகுந்த விஷயம். அதற்காக உங்களை வந்து ரொம்ப பாராட்டுறோம் சார், வந்து பாராட்டுறோம். ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நாயகர் யாருன்னு சொன்னா எங்களுடைய கருணாகரன் சார். அவரு தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணாரு. அப்புறம் எங்களுடைய
சார் அப்படியே பாருங்க, ஒரே நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம். ஓகேண்ணா, thank you. ஓகேண்ணா, அப்படியே ஒரே நிமிஷம். ஓகே வாங்க. ஓகே ஓகே வாங்க வாங்க வாங்க
நான் தான் சப்போர்ட்
வாங்க
சார். பரவாயில்ல கொடுங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
வாங்க வாங்க
ஃபோட்டோஸும் இதுலயே இருக்கு.
வாங்க வாங்க.
சார் அப்படியே சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடலாமே. அது வேறயா?
அடே.
கருணா அந்த ஃபோட்டோவா? அப்படியே பாருங்க. Okay sir, done. ஏன் கொஞ்சம் இப்படி வந்து அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோ அப்படியே பாருங்க. ப்ரோ அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க சார், அப்படியே பாருங்க.
அப்படியே பாருங்க. ஆ, okay.
Okay sir, done.